வானத்து தேவதையே, பூமிக்கு வாருங்கள். தந்தையின் முகம் காண ஒரு நொடி தாருங்கள். கண்கண்ட தெய்வம், என் கண்கண்ட தெய்வம் தந்தை. ஆராரோ ஆராரோ, தந்தை போல் இங்கு யாரோ. ஆராரோ ஆராரோ, தந்தை போல் இங்கு யாரோ. வார்த்தைகள் பேசிட இடம் வேண்டாம், ஒரு நொடி மௌனம் தந்தால் போதும். கைகள் கோர்த்திட தர வேண்டாம், அவரது காலடி தடம் போதும். கண்ணீர் சிந்திடும் நொடி வேண்டாம், ஒரு முறை கண்ணார கண்டால் போதும். கண்கண்ட தெய்வம், என் கண்கண்ட தெய்வம் தந்தை. அப்பாவை போல் இங்கு உறவுகள் இல்லை, அப்பா சென்றதும் உறவே இல்லை. தந்தை யார் என்று இருக்கையில் தெரியாது. அவர் போன பிறகிந்த வலி போல கிடையாது. ஒரு முறை அவரிடம் மனம் விட்டு பேச வேண்டும். அவரோடு தோள் சாய்ந்து உறங்கிடும் சுகம் வேண்டும். அப்பாவின் கண்ணீரை நான் காணும் வரம் வேண்டும். வலி தாங்கி உயிர் தூங்கிய அப்பாவின் விரல் வேண்டும். ஆராரோ ஆராரோ, தந்தை போல் இங்கு யாரோ. ஆராரோ ஆராரோ, தந்தை போல் இங்கு யாரோ.